Los ஏஞ்சல்ல ஒரு பக்கம் கலவரம் அப்படின்றது வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு டைம்ல கூட Trump அவர்கள் ஒரு பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது முழுக்க முழுக்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமா குடியேறி இருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல புலம்பெயர்ந்தவர்களா இருக்கட்டும், இது ஏன் ஆபத்தா முடியும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்கலாம். கடந்த 4 நாட்களா லாஸ் ஏஞ்சல்ல வந்து குடியேற்ற சோதனைகள் தொடர்பா மக்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அங்க போராட்டம் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப அதிகமான மக்கள் வந்து போராட்டத்துல இதுல குதிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா எல்லா நாடுகள் மத்தியிலும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில கூட பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பில் வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு திட்டத்தை வந்து குறைக்கிறதுக்காகவும் இல்ல ஃபுல்லாவே ஸ்டாப் பண்றதுக்கான ஒரு பில்லா இருக்கும் அப்படின்றதையுமே வந்து ஒயிட் ஹவுஸ் வந்து அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த பில் எதுக்காக, எதனால இது இப்போ திடீர்னு எடுத்துட்டு வராங்க, இப்படி ஒரு கலவரத்துக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லக்கூடியது இலவசமா மருத்துவம் கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்றது, இல்ல சட்டவிரோதமா இருக்கவங்களுக்கு போகாம அதை குறைக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையாகவும் அது ஒரு திட்டமாகவும் செயல்படுத்துறது தான் இந்த ஒரு பில் அப்படின்றதும் வந்து இருக்கு. அதாவது அமெரிக்காவில மெடிக்கெய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அரசு சார்புல இந்த ஒரு மருத்துவ சேவை இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்க்கும்போது அமெரிக்காவில ஒரு சட்டப்பூர்வமாக ஏழை எளிய மக்களுக்காக இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில இருக்கக்கூடிய ரொம்ப ஏழை எளிய மக்களுக்காகவும் இந்த இலவச மருத்துவம் அப்படின்றது வந்து நடைமுறையிலும் இருக்கு. ஆனா இது முழுக்க முழுக்க இப்ப எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, சட்டவிரோதமா குடியேறி இருக்கவங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்துறாங்க. ட்ரம்ப்புடைய முக்கிய குறிக்கோள்கள்ல ஒன்னா இருக்கிறது சட்டவிரோதமா குடியேறி இருக்கிறவங்கள முழுமையா அகற்றணும், குடியேற்றங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது இவருடைய முக்கிய குறிக்கோளா இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அரசாங்க செலவுல அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த மருத்துவங்கள் எல்லாமே அவங்க யூஸ் பண்ணிட்டு இன்னும் அங்க இருக்காங்க. ஸோ இது வந்து அமெரிக்க மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், சட்டப்பூர்வமா இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கிறது. ஆனா இவங்க இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இன்னும் நிறைய குற்றச்செயல்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிற நிறைய நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு திட்டத்தை வந்து குறைக்கணும், அவங்களுக்கு கிடைக்காம தடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவாக தான் இந்த ஒரு திட்டம் அப்படின்றத வந்து செயல்படுத்த போறதாகவும் தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. ஸோ இதற்கான ஒரு பில் தான் வந்து இப்போ பாஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் நடைமுறைக்கு வரல அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. மேலும் இந்த மருத்துவ சேவையை குறைக்கிறது இல்ல ஒரேடியா நிறுத்துறது மூலியமா அரசுக்கு வந்து செலவு குறையும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சட்டப்பூர்வமா இருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்க அரசாங்கம் அதிகப்படியான செலவு பண்ணி இந்த ஒரு இலவச மருத்துவம் அப்படின்றத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய சட்டவிரோதமா இருந்துகிட்டு அங்க இருக்கக்கூடிய குற்றச்செயல்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு மேலும் அங்க பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நபர்களுக்கு ஏன் இந்த மருத்துவம் போகணும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்புடைய ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவும் இருக்கு. இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்றதையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இங்க குடியேற்ற சோதனைகளாலும் நடைமுறைகளாலும் லாஸ் ஏஞ்சல்ல மிகப்பெரிய போராட்டம் அப்படின்றது நடைபெற்றிருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க மீண்டும் வந்து குடியேற்றம் இல்ல சட்டவிரோதமா குடியிருக்கவங்க, புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்கிறது இன்னும் பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் தான் இங்க எழுப்பியிருக்கு.